வணக்கம். இது வந்து நன்றி தெரிவிக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். வனிதாமணி இன்ஸ்பெக்டர் மேடமுக்கு இந்த நன்றி தெரிவிக்கிற இந்த வீடியோ. அதாவது தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கூடலூர் வடக்கு காவல் நிலையம் வனிதாமணி மேடம், இன்ஸ்பெக்டர் வனிதாமணி மேடமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நான் கொடுத்த வீடியோ வந்து, நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து 3 நாள் விசாரித்து அதுக்கு சரியான நடவடிக்கை எடுத்தாங்க. என்ன நடவடிக்கைன்னா, நான் சில நாட்களுக்கு முன்னால் சாதி அடக்குமுறைன்னு சொல்லி முன்னாள் சேர்மன் மொக்கப்பன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இது வீடியோ போட்டிருப்பேன். என்னுடைய இடத்த ஆக்கிரமிக்கிறாரு, ஆளுகளை வச்சு எனக்கு தொந்தரவு பண்ணுறாரு மொக்கப்பன்கிறவர் அப்படிங்கிறவர் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன். அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து அது வீடியோ போட்டதுக்காக நான் எதிர்பார்த்த மாதிரியேவும் அவங்க பேரன் கார்த்திக் ராஜாங்கிறவர் என்னை வந்து ஒரு கொலை மிரட்டல் மாதிரி மிரட்டினனால அந்த கம்ப்ளைண்ட்டை எழுதி என்னுடைய உட்பட்டது கூடலூர் வடக்கு காவல் நிலையம் வனிதாமணி மேடமுக்கு கால் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தேன். முத நாள் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாங்கிட்டு மறுநாள் வந்து விசாரிச்சுட்டு அவங்கள விசாரிச்சுட்டு மூணாவது நாள் வந்து அந்த கேஸை முடிச்சிட்டாங்க. அதாவது இனிமேல் எந்த தொந்தரவுக்கும் அவங்க வரக்கூடாது, வைக்கக்கூடாது, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் அவர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி மொக்கப்பன் தான், முன்னாள் சேர்மன் மொக்கப்பன் தான் காரணம் அப்படிங்கிறது சொல்லி அவர் மூலமாகவே எழுதி வாங்கி எனக்கு கையில் ஒப்படைச்சிருக்காங்க. அதனால் எனக்கு கூடலூர் வடக்கு காவல் நிலையம் வனிதா மேடமுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அந்த மேடமுக்கு என்னுடைய மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் அந்த மேடம்கிட்ட இதே போல் எல்லா கம்ப்ளைண்ட்டுகளையும் ஒரு 2 நாள் 3 நாளில் முடிக்கிறதும் இல்லாமல், ஒரு பெரியவங்க சின்னவங்கன்னு இல்லாமல் முடியாதவங்க அப்படிங்கிறத பார்த்து ஒரு பண்ணணும்னு நினச்சி வேண்டிக்கிறேன். அதே போல் கருணாகுமுத்தாம்பட்டி, குள்ளப்பம்பட்டி, ஆங்கூர்பாளையம், கூடலூர் இதில் அதிகமாக விற்கிற சாராய பிரச்சனைகளையும் அந்த மேடம் பார்க்கணும், அதை பூரா கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு வேண்டிக்கிறேன். ஏன்னா சாராயம் குடிச்சிட்டு தான் இந்த பிரச்சனையை பண்ணுறாங்க. இது பூரா சாராயமும் கஞ்சாவும் தான். இந்த 4 ஊர்லேயுமே அது அதிகமாக இருக்குது. இது அந்த மேடம் வந்து கொஞ்சம் கவனத்தில் கொண்டு வரணும்னு சொல்லி வனிதா கூடலூர் வடக்கு காவல் நிலையம் வனிதா மேடமை நான் வேண்டிக்கிறேன். நன்றி நன்றி வனிதா மேடம். அதே போல் இப்போ நான் எப்படி அந்த கம்ப்ளைண்ட்டை மூவ் பண்ணாங்க, எப்படி எடுத்தாங்க, யார் வந்து எடுத்தாங்க, யார் வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறத இதிலே தொடர்ச்சியாக நாங்கள் போட்டிருக்கேன். இந்த வீடியோவிலே தொடர்ச்சியாகவே வரும். இதே வீடியோவில் அவர் நான் எழுதி கொடுத்த கம்ப்ளைண்ட் எப்படி, அவங்க என்ன எழுதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதும் இதோட தொடர்ச்சியாக வரும். அதையும் பாருங்கள். ஏன்னா என்ன நான் யாராவது தவறாக சொல்லியிருக்கேனா, இல்லை அவங்க தவறாக போலீஸுக்கு இந்த வட்டம் நடந்தது விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா கூடலூர் வடக்கு காவல் நிலையத்தில் இன்றைக்கி தான் நான் சந்தோஷமாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டை உடனே நல்லா கரெக்டான முறையில் நடத்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னாவது ஒரு கம்ப்ளைண்ட் அடுத்து கொடுக்குற நான் கம்ப்ளைண்ட்டை எந்த அளவுக்கு அவங்க எடுப்பாங்க, எந்த அளவுக்கு அதில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். எனவே அனைவருக்கும் நன்றி. இதோ பாருங்கள், நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் மற்றும் அவங்க எழுதி கொடுத்தது, அவங்க வந்து போனது எல்லாமே இதோ தொடர்ச்சியாக. வணக்கம் சார்.
ஆ, வாங்க வாங்க.
வாங்க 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 சார். இந்த வரேன் சார்.
என்னம்மா, என்ன யாரு?
இந்த நான் தான் சார்.
இல்லை, யாருங்க உங்கள்கிட்ட?
இந்தா இந்த கம்ப்ளைண்ட் தாரேன் சார். இந்தா நான் தாரேன்.
கிளம்புறியா? நான் மாவு வாங்க வந்து
கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறேன். இந்தாங்க சார். பாய்
இல்லை, உங்க கூட பிரச்சனை வந்து யாரு?
சார். இந்த புடிங்க புடிங்க சார். நம்ம முன்னாள் சேர்மன் மொக்கப்பர் இருக்கார்ல, அவங்க பேர் கார்த்திக் ராஜா.
ஆ,
இந்த முன்னால் எழுதியிருக்கேன், நல்லா பார்த்துக்கிங்க. எழுதி கொடுத்துருக்கேன், நீங்களே எழுதி கொடுத்துருங்க. அதாவது இந்த இட பிரச்சனை இருக்குது சார். இந்த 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 சந்து இட பிரச்சனை இருக்குது.
எந்த ஊர்? ஆ,
இந்த இட பிரச்சனை வந்து
சரி சரி, பை பை.
சொந்தக்காரங்களே கொஞ்சம் சண்டை ஓடுது. நான் அவரை வந்து வர வேணாம்னு சொல்லியிருந்தேன்.
சமையல் வந்துட்டு வாங்க, லேட் ஆகும்ல.
அதில் எழுதியிருக்கேன் சார் தெளிவாக. அவர் தேவையில்லாம மறுபடி மறுபடி வந்ததும் இல்லாமல் முந்தா நாள் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இவரை அனாவசியமாக வந்து தலையிடுறாரு வைக்கிறாருன்னு. ஆனால் அதை தலையிடுறான்னு போட்டதுக்கு இன்றைக்கி அவங்க பேரனை வச்சு என்னை காலையில் மிரட்டி விட்டு போயிருக்காப்புல. மாலையை வைத்த உடனே உன்னை ஆற்றுல அறுத்து போடையே வைப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேரை வந்து சத்தம் போட என் கூட வந்து பிரச்சனை பண்ணிட்டு போகிறாப்புல. இதில் அவங்க சாட்சி வந்து அவங்க அம்மாவே கூட வருது, ஈஸ்வரிங்கிறவங்க அவங்க மகளே வந்துட்டு போகிறாங்க. அதாவது நான் பிரச்சனை வந்தது உண்மை. அதாவது ஒரு பிரச்சனைக்கு அவர் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
இது எந்த ஒரு எங்களுதில் வச்சு ஒரு பஞ்சாயத்தில் வச்சு நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் வராதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் மீர்பட்டு முந்தா நாள் வந்து அங்கே ஸ்டேஷன் கூட வந்து உள்ளே வந்துட்டே இருக்காப்புல. அதில் கம்ப்ளைண்ட் கூட எழுதியிருக்கேன்.
இப்போ நீங்கள் ஸ்டேஷனுக்கு வரணுங்களா? நீங்கள் எப்போ வருவீங்க?
நாளைக்கு சார், நாளைக்கு என்னை கூப்பிடுங்க, நான் அவங்கள வர சொல்லிட்டு கூப்பிடுங்க, நான் வரேன்.
இல்லை, இப்போ ரெண்டு கம்ப்ளைண்ட் ஒன்றா இல்லை
இல்லை, ஒரே கம்ப்ளைண்ட் தான்.
ஒரே
ஓகே, அப்படியே
பேசுங்க,
கம்ப்ளைண்ட் சார்.
பேசுங்க. சரி சரி
அடுத்து பேசுங்க.
சாரி சார். இந்தாங்க சார்.
சரி, மேடத்தை பேசுங்க.
ஓகே
ம், பேசுங்க.
ம், புரியுது. நான் படிச்சுட்டு.
அதாவது அவர் இந்த பக்கம் இந்த இடத்து பிரச்சனைக்கு வரக்கூடாது, எனக்கு வந்து என்னை வந்து தொந்தரவு.
சரி, நாளைக்கு வர சொல்லுவோம், அவங்களையும் வர சொல்லுவோம்.
அவங்க
நீங்களும் வாங்க. நாங்கள் உங்கள் பேர் என்ன?
எத்தனை மணிக்குன்னு சொல்லுங்கள். ஆமாம் சார், பேர் கார்த்திக் ராஜா.
கார்த்திக் ராஜா.
போட்டிருக்கேன்.
ம்.
உங்கள் பேர் சார்?
ஏன் என் பேர் பரமானந்தம்.
உங்கள் பேர்? ஆமாம்
இந்த சமுதாயத்தில் இருக்கிறதும் பிரச்சனை இல்லை, ரெண்டே பிரச்சனை தான். நீங்க ஒரு விஷயம்
இது யாரு தூக்கிட்டு போகுது?
ஆமாம், எங்கள் அம்மா
பரம. சரி சரி.
நாங்கள் சும்மா இன்னைக்கு இதுக்காக தான் வந்தோம். நாளைக்கு வேறு டியூட்டிக்கு போயிடுவேன். சரிங்களா?
ஆமாம் சார், இன்ஸ்பெக்டருக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
நாளைக்கு என்னையும் தேடிக்கிட்டு இருக்கக்கூடாது. நாளைக்கு இன்ஸ்பெக்டர் மேடத்துக்கு சொல்லிடுவோம்.
இல்லை சார், இன்ஸ்பெக்டர் தான், இன்ஸ்பெக்டர் மேடமுக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னேன்.
இல்லை, இப்போ பேசிடுவோம் நாங்கள்.
கையில் இருக்க செய்தி எப்போ தவறு பண்ணாத காரணம் கார்த்திக் ராஜா
இன்ஸ்பெக்டர் மேடத்துக்கு பேசிட்டு நாளைக்கு காலையில் வாங்க, அவங்கள வர சொல்லுவோம். நாளைக்கு என்னன்றதை அவங்க விசாரிப்பாங்க.
வர வேணாம்னு சொல்லிட்டா முடியும்னு சொல்ல சார். அதுக்கு நம்ம
இல்லை, நாளைக்கு அதான் விசாரிப்போம். இன்ஸ்பெக்டர் மேடம் விசாரிப்போம்.
அதை விசாரித்து
விசாரிச்சு
சார் சரிங்க சார், நான் காலையில் ஃபோன் பண்ணி மேடமுக்கு சொல்லிடுறேன்.
அவராலும் அவர் சம்பந்தப்பட்டவராலும் எனக்கு எந்த தொந்தரவும் வராமல் உனக்கு பற்றி எனக்கு தேவையில்லாமல் சொன்னார். நானும் அவர்கள் எல்லோருக்கும் உதவி செய்து தர்மத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
மாறி போச்சு.
என்னுடைய யுக்தியின் சகோதரர் யுக்தி அவர்கள் எனக்கு பக்கம்
ஆ சரி. அது ஜெராக்ஸ். ஆமா. ஆனா நீ முத ஒரு
இல்லை, தவறாக எதுவும் நான் எழுதலை சார். நான் வந்து குறுக்க வர வேணாம் அப்படிங்கிறத தான் நான் எழுதியிருக்கேன்.
ஆ சரி சரி சரி, நாளைக்கு வாங்க.
நீங்களே பார்த்தீங்க, இது தேவையில்லாமல் வர்றாரு.
நாளைக்கு வாங்க, விசாரிச்சு அந்த இன்ஸ்பெக்டர் மேடம் அவங்கள உள்ளே அனுப்பி வராமல் உள்ளே போங்க.
இல்லை, அந்த பஞ்சாயத்துக்கு அவர் வராமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆமாம் சார்.
ஆமா, நம்மளோட அப்பா தான். நாளைக்கு ஏன் காசு எடுக்க முடியுமா?
விடு, நம்ம எதுக்கு?
அந்த அந்த நாளைக்கு காசு எடுக்க மாட்டேன், போய் வாங்கிட்டு போக மாட்டேன். ஆமா, வரதே. ஆமா, இன்னும் நாலஞ்சு பேர் சேர்ந்து வருவாங்க. சரி, ஆட்டு பாரு. சரி.
சிரஞ்சீவி போட்டு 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 பார்த்து
மேடத்துக்கு மேடத்துக்கு அவங்களே வர சொல்லுவாங்க.
சரி, வீட்டுக்கு போனேன்னா சூர்யாவுக்கு போன சூர்யா என்னமா போய் பேசுவானா ஆச்சிட்ட?
நோக்கம் வாட்ஸ்அப்
என்னமோ பேசிட்டு வந்தானா, அதை நான் கேட்கணும்.
என்கிட்ட செல்லு இருந்தாங்க, நான் தான் எடுத்து போட்டு
சரி, ஆட்டு சரி.
அது எதையும் என்கிட்ட கேட்குது. வாட்ஸ்அப். சரி, சிரஞ்சீவியே சொல்லுவோம். சிரஞ்சீவி போட்டு மேலே பிரச்சனை பார்வை கொஞ்சம் சொல்லிட்டு.
மேடத்து பார்வை சொல்லி ஒன்றும்.
இப்போ வீடு எங்கே இருக்குது?
இந்த மொக்கப்பன் தான் அவரை போய் பார்ப்போம். மொக்கப்பன்
அவர் போய் பாட்டு பேர் எங்கே யாருன்னு கூப்பிட்டு சத்தம் போட்டுருவோம்.
அங்கே சத்தம் போட்டு விட்டு காலையில் வர சொல்லுவேன்.
வர சொல்லிடுவோம்.
அந்த
வர சொல்லி ஒரு தகவல் சொல்லுவோம், அவர் வந்துடுவார்.
வர சொல்லி எத்தனை மணிக்கு வராங்கன்னு
சரி, ரைட். சரி, அவர் போய் பாட்டு நாங்கள் அவர் தகவல் சொல்லிட்டு அவர் ஸ்டேஷன் வர சொல்லிட்டு சொல்கிறோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அவரை வந்த பின்னாடி உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். நீங்கள் வந்து நான் பேசுவோம்.
ஆ சரிங்க சார்.
அந்த டைமிங்கை கரெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி
ஆ சரிங்க சார்.
இல்லை,
வந்துடுங்க.
சரிங்க சார். வரேன் சார்.
மேடத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். வர சொன்னால் வருவோம், இல்லாட்டி நம்ம இங்கே வந்துடுவோம். அவ்வளோதான்.
சரிங்க சார். வரேன் சார். Okay sir.
அவர் வீடு வந்து அவர் மண்டபம், அந்த மண்டபமா?
இங்கே மண்டபத்துக்கு நேராக போயிடும்.
சரிங்க சரி.
சரி.
மண்டபத்துக்கிட்ட தானே வீடு?
ஆமாம் சார், அதுதான் அங்கே தான் வீடு. அவர் வீடு அதே
எப்போ வந்து சத்தம் போட்டு போனாருங்க?
அதான் அப்படியே.
சார். காலையில் 8, 10, 10:30 இருக்கும்.
அது பரவாயில்ல. அது பரவாயில்ல.
அதுக்கடுத்து அவங்க அம்மா தான் பிடிச்சி கூட்டு போச்சு. அவங்க அம்மா வந்து பின்னாடி வந்துருச்சு.
ம்,
அவங்க மகன், அதாவது மொக்கப்பண்ணோட மகன்.
சரி சரி, போய் சத்தம் போட்டு.
வாங்க சார், எப்படி இருக்கீங்க?
என்னை பார்த்துருக்கியா பவுனு?
ரொம்ப நாளாச்சு சார், ரொம்ப நாளாச்சு.
ரொம்ப வருஷம் ஆச்சு.
அதைத்தான் சொல்கிறேன்.
2013 பார்த்தது.
உங்கள் அப்பா இருக்குமா அம்மா இருக்கும்போது பார்த்தது நினைக்கிறேன்.
அவங்க இருக்க பார்த்தது.
ஆ சரி,
நல்லா இருக்கீல்ல? சரி சரி.
நல்லா சார். என்னங்க சார் நீங்கள்?
இந்த மொக்க பேரை வந்து பிரச்சனை பண்ணாங்கல்ல, அது சம்மந்தமாக இப்போ மேடம் பேசுனாங்களாம்ல?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். அதை எழுதி வாங்க சொன்னேன்.
ஆமாம். அதை அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேசரை வர சொல்லி இப்போ ஓபியில் வச்சு விசாரிச்சாங்க.
ஆ ஆ ஆ
அது உங்களை வர சொன்னாங்க, நீங்கள் வர முடியல. நீங்கள் அவங்கள வச்சு விசாரிச்சாங்க.
ஆமாம் சார். ம் ம்
விசாரித்து எழுதி வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் பிரச்சனைக்கு, இட பிரச்சனைக்கு தலையிட மாட்டோம், தவறுனா எங்கள் மேலே நடவடிக்கை எடுங்க.
ஆ ஆ ரெண்டு அந்த பையன் எழுதி கொடுத்தாப்ல சார்.
ரெண்டு பேருமே தான்.
ஆ ஆ கொடுங்க சார், நான் பார்த்துக்கலாமா?
ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டுருக்காரு. ஆ, கண்டிப்பாக பார்க்கணும்.
நான் பார்க்கணும், படித்து பார்க்கணும்.
இது அவங்க எழுதி கொடுத்தது.
அதுக்கு கொஞ்சம் எந்திரிங்க, எந்திரிங்க. ஆ இந்த அதை பார்த்துக்கிறேன் சார்.
ஆ, படிங்க,
பார்த்துட்டு ஒரு கையில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் சார்.
எடுங்க.
ஏன்னா நான் தேவைப்படும்ல.
2013, 12 வருஷம் கழிச்சு பார்க்குறேன்.
ஆமாம் சார், ரொம்ப நாளாச்சு சார் நாங்கள் பார்த்து.
நீங்கள் என்ன அவங்க அண்ணன்? உங்கள் வீடு இந்திரா காலனி கீழே நம்ம ஆறு வீட்டு பக்கத்தில் பலசர கடை. சரி சரி சரி.
சரிங்க சார். அவர் எழுதி கொடுத்துருக்காரு.
ஃபோட்டோ எடுத்துங்க.
அந்த அதை அதான் சார் உங்கள்கிட்ட கேட்டேன். இந்தாங்க சார்.
நான் நல்லா மடிச்சு தரேன் எடுக்கிற மாதிரி.
ஆ இந்தாங்க சார், நீங்களே மடிச்சுக்கோங்க.
யூடியூப் வச்சு நடத்துகிறீங்களா?
ஆமாம் சார், யூடியூப் சேனல் மாற்றம் வேர்ல்டு சார்.
பேருப்பா? சரி சரி சரி.
மாற்றம் வேர்ல்டு. சார் இப்போ நம்பர் வாங்கிக்கிறேன் சார்.
நல்லா இருந்தால் சேர்த்து, நல்லா இருந்தால் சேர்த்து.
என்னங்க சார்? இல்லை சார், இந்த குற்றங்களை மட்டும் எடுத்து போடுறது, இந்த ரேஞ்ச் மற்றது போடாமல் இருக்காங்கல்ல, அதுகளை மட்டும் எடுத்து போட்டுட்ருக்கேன்.
ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
அது மூலமாக நம்ம பார்த்து நம்ம செய்கிற வேலையை கொஞ்சம் வேறு மாதிரி அப்பா மாதிரியே செஞ்சுட்டு போயிடுவோம்.
ஆ ஆ ஆ.
எடுக்கிற செய்கிறோம், அது அப்பா வழியிலே செஞ்சிருவோம்ட்டு அந்த வழியிலே போயிட்டேன் சார். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை சார். ஆனால் நான் உங்களை பார்ப்பேன் நான் நினைக்கவே இல்லை.
இல்லை கையில் பிடிச்சிக்கிறட்டா?
ஆமாம் சார், கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் சார்.
எடுங்க. ம்.
ஏன்னா நான் எடுக்கிறது கரெக்டாக இருக்கும்.
வெளிச்சமாக இருக்கா?
ஆமாம் சார். சார் நீங்களே எடுக்கிறீங்க?
எடுங்க எடுங்க.
கீழே வைங்க, நான் நீங்களே எடுத்து கொடுத்துருங்க.
ஆ ரைட்டு.
ஏன்னா அதை நான் உங்களுக்கு ஈஸியாக போகும்.
ஆமாம்,
இந்தாங்க சார். ஆ பிடிங்க சார். வச்சுருங்க சார். ம் கொஞ்சம்.
வெளிச்சமாக இருக்கு.
ஆமாம் சார், கொஞ்சம் ஜூம் பண்ணி கரெக்டாக எடுத்துக்கங்க சார்.
வெளிச்சம் அதில் போடுதே.
இல்லை சார், அதை பண்ண ஆமாம் சார்.
இங்கிட்டு திரும்புங்க.
ஆ கொஞ்சம். ஆ அவ்வளோதான் சார். ஓகேவா சார்?
ம் ம். எழுத்து தெளிவாக தெரியலையாப்பா.
தெளிவாக தெரியலையா சார்? அந்த செல்லை எடுத்து வரவா சார்?
உள்ளுக்கு போவா? ஆ
அந்த செல்லை எடுத்து வரேன் சார்.
ஆ ஆமாம், இந்த செல்லு சரியில்லை.
இந்த எடுத்துகிட்டு வரேன், அந்த செல்லை எடுத்துகிட்டு வரேன். இந்த பொறுங்க சார். அது இந்த அது எப்படி நிறைய ஸ்டாண்ட் வச்சுருப்பேன், அதனால் அதில் இருந்து எடுத்துட்டேன்.
ம்
இதுனா உங்களுக்கு டக்குன்னு எடுத்துருவேன்.
ம் ம் ம்.
வேறு சார்.
அது கேமரா மூடு கொண்டாரு.
இந்த அதை நான் கொஞ்சம் வேகமாக எடுப்பேங்க சார்.
ம் ம்.
நான் இந்தாங்க சார். இப்போ எடுங்க சார்.
ம்
இதை எடுங்க சார். கரெக்டாக வருது. இப்போ எடுங்க சார், தரமாக இருக்கும்.
ம்
அடிச்சிருங்க சார் உடனே.
ம் ம்
நம்ம செல்ல அடிச்சிச்சா சார்?
ம்.
Okay sir. Sir அந்த ஆ சரி, அந்த எது சார் அவர் கொடுத்தது?
இது எடுத்துரு.
இதானா சார்?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ, அதுதான் அதுதான்.
அதானா சார்?
இதை திருப்பிக்கிறேன். இந்த பக்கம் இருக்கீங்க.
அப்படிங்களா சார்?
இது உங்களுக்கு கொடுத்தது, அவங்க எழுதி கொடுத்தது அது.
ஆ
இப்போ நீங்கள் கையெழுத்து போட போகிறது இது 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 இல்லை, இது இல்லை, இது இது வேற.
ஆ இதை நான் கையெழுத்து போட்டுக்கிறேன் சார்.
ம், கையெழுத்து போடுங்க.
சரிங்களா சார்? அவ்வளோதானே சார்?
படிச்சு பார்த்து கையெழுத்து போடுங்க.
சரிங்க சார், நான் படிச்சு பார்த்துக்கிறேன் சார்.
ஆமாம் ஆமாம்.
சரி சார்.
இதுக்கு ஒரு கல்லை போட வேண்டியதானே?
ஆமாம் சார், அந்த இப்போ தான் சார் பேங்க்ஸ் வேலை முடிஞ்சிச்சு. அதுவே அவர்.
பட்டிய கல் நல்லா அகலம், அந்த வீட்டு அகலத்துக்கு போட்டு விட்டோம்னா
ஆ ஆ
போகிறதுக்கு வர்றதுக்கு நல்லா இருக்கும்.
சார், இது அவங்க எழுதி கொடுத்தது தானே சார்?
இல்லை, இப்போ நீங்கள் எழுதுறது மாதிரி நான் எழுதுனேன்.
ம்.
நான் வாசிக்கிறீங்களா?
ஆ இது பாருங்க சார், இது அவர் எழுதி கொடுத்த மாதிரி இருக்கு சார்.
நான் வாசிக்கிறேன். இல்லை, நான் இல்லை, அதுதான் அவங்க எழுதி கொடுத்தது.
ம்.
இது கூடலூர் வடக்கு காவல் நிலைய காவல் ஆய்வாளர் அவர்கள் மேலான சமூகத்திற்கு கேப்பட்டியைச் சேர்ந்த ஆமாம், இது இல்லை, இது இல்லை, இந்த
ஆமாம் சார். ஓ ஆமாம் சார், அதான் நான் கேட்டேன். அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார் அப்படின்னு.
ம்
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார், அது வேறு மாதிரி இருக்குது சார். அவங்க எழுதி கொடுத்தா தான் மறுபடியும் வருது.
கரெக்ட் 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 கரெக்ட்.
ஆ அப்பாவோட சேர்ந்து சார் அந்த எழுத்தவே பழகிக்கிட்டேன்.
அப்படியா?
பெருசோடு சேர்ந்துட்டேன். அவர் தான் இதை படி படி படின்னு சொல்லி அந்த பழசை பூரா படிக்க வச்சு டெவலப் பண்ணவர்.
ஆ ம்,
புதுசு எதையும் படிக்க விட மாட்டார்.
இந்தா இருக்கு, இதை படிங்க.
ம் அதான் சார்.
ம்
இதை கூட இந்த செடி வளர்ந்துருச்சுமா? நீ செடி தாங்க.
என்ன செய்யுது?
சரி,
ம்,
அவங்களுக்கு
எத்தனாவது படிக்கிற? எத்தனாவது படிக்கிற? எந்த ஸ்கூலில்? நீ ஏன் பள்ளிக்கூடம் போவியா?
அப்பா அந்த எப்படி
கூப்பிட்றது
கூப்பிடுறதுன்னு அம்மா
ஓ, வழி தெரியாதா வீட்டுக்கு?
டைம்ல தெரிஞ்சிருக்கா.
ம்
எப்பயாச்சும் ஒரு தடவை அம்மா
ம்.
நேற்று அப்பாவுக்கு டெய்லி 2.5 கிலோ வேலை.
என்ன செய்கிறாங்கப்பா?
அப்பா கொத்தனார்.
Okay sir. Sir பேனா சார் கொடுத்துட்றேன் சார்.
ஆ சரி, இந்தாங்க, அதையும் போட்டு எடுத்துக்கிறேன். கையெழுத்து போடுங்க.
ஆ சரிங்க சார். போட்டோம்னா வேலை முடிஞ்சுது சார்.
ம் ம்.
இந்தாங்க சார்.
தேதி நான் போட்டுக்கிட்டா?
தேதி இந்த போட்டுறேன் சார்.
21/11.
இந்தா போட்டுறேன் சார்.
ம்.
இந்தாங்க sir. Okay sir.
Okay,
Okay sir. இந்தாங்க சார். சார் இது ரெண்டையும் நான் இந்தாங்க சார்.
போட்டேன். அது போட்டேன். எஸ்எல் ஆன் பண்ணுங்க.
இல்லை சார், என்னது கூட வேணாம், என்னது வேணாம் சார், அவங்களுக்குள்ளது மட்டும் போதும்.
இதுதான் எதுக்கு? ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா நான் கொடுத்தது நான் கரெக்டாக இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிப்பா, சரி.
இந்தாங்க சார்.
ஓகே,
அது எதுக்கு அவங்களுக்குள்ளது நம்ம எடுத்து என்ன பண்ண போகிறோம்.
சரி
ரொம்ப நன்றி சார் வந்ததுக்கு.
சரி பவனே, Thanks.
இந்தாங்க சார்.
சந்தோஷமா.
பழைய நம்பர் தான் வச்சுருக்கீங்களா சார்?
அதே நம்பர் தான், 94 98 18 72 59.
ஆ 7259 அதைத்தான் வச்சுருக்கீங்க.
அதே ஆள் மாறவே மாட்டேன்.
சரிங்க சார், சரிங்க சார். அந்த நம்பர் மாறல. அதான் சார் இன்றைக்கி ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா அப்பா எங்கள் கொள்ள நாள் ஆச்சு இவர் முகத்தை பார்த்து.
12 வருஷம் ஆச்சு.
அம்மா இறந்து 10 வருஷம் ஆச்சு சார்.
நான் பார்த்ததுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு.
அம்மா இறந்தோம் நான் 2015 இருந்தாங்க.
ம்.
இப்போ அதுக்கடுத்து நான் இப்போத்தே உங்களை பார்க்குறேன். சரிங்க சார், சந்தோஷம்.
சரி பாருங்க, நல்லா இருங்க.
இப்போ இருப்பீங்களா இனிமேல்? இங்கே தான் நீங்கள் தான் செய்வா சார்?
ஆமாம், இங்கே தான் இருப்பேன் இன்னும் 2 வருஷத்துக்கு.
சந்தோஷமாக போச்சு சார். நான் ஃபோன் பண்ணுறேன். 72.
சரி, thank you.
சரிங்க sir.
Ah சரிங்க.
Okay sir, thank you, welcome sir. ஆ சரிங்க சார்.